Ayyanarthunaiல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கார்த்திகாவுடைய அம்மா அப்பா வந்துட்டு கார்த்திகாவுடைய கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருமா, என்னால வர முடியாது, கையை விடு அப்படின்னு சொல்லி கார்த்திகா கத்திக்கிட்டு இருக்கையில இங்க கார்த்திகாவுடைய அப்பா பார்த்தா சேரனை அடிக்க போறாரு. சேரனை அடிக்க கை ஓங்குனதுமே நடேசன் வந்து தடுக்கிறாரு. என்னமோ நான் உன் வீடு தேடி வந்து உன் மகளை கடத்திட்டு வந்த மாதிரியும், இல்ல என் பையன் வலுக்கட்டாயமா அவ கழுத்துல தாலி கட்டின மாதிரியும் என் மகனை அடிக்க போற, என் மகனை அடிக்கிறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா தனசேகர் கணத்துல ஓங்கி ஒரு அறை விட்டுறாரு. என்னடா கூட்டமா சேர்ந்து என் பிள்ளை மனசை மாத்த பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கத்தவும், ஆமா உன் மக மனசை நாங்கெல்லாம் சேர்ந்துதான் மாத்த பாக்குறோம், நாங்கெல்லாம் சோத்தை தின்னுபிட்டு படுக்கலான்னு போற நேரத்துல இவளா வந்து கத்தி கதறி எழுது, நான் போக மாட்டேன், நீ போக சொல்லாதீங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தா. சரி வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி தான் மஞ்ச கயித்தை எடுத்து கொடுத்து தாலி கட்ட போலான்னு பார்த்தா கடைசியில நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, ஓ மக மனசுல என் மயன்தான் இருக்கான், சேரனை தான் அவளுக்கு பிடிச்சிருக்காமா, கட்டுனா சேரனை தான் அவ கட்டுவாளாமா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லல. அதுக்கு அவ ஒரு மலை கயத்துல தொங்கிடலாம் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லிக்கிட்டு இருக்கையில, இங்க பாருமா, நான் இங்க இருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன், அப்படி மீறி என்னை இங்க இருந்து நீ கூட்டிட்டு போனேன்னா என்னைய பொணமா தான் நீ கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கார்த்திகா சொன்னதும், நீ பொணமாவே இருந்தாலும் பரவாயில்ல, நீ அங்கே வந்து சாகுடி அப்படின்னு சொல்லி கஸ்தூரி பார்த்தா தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிருது. இங்க சேரன் பார்த்தா பாவம் கண்ணெல்லாம் கலங்கி போய் நிக்கிறாரு. என்னன்னு தாலி கட்டுறதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சோழன் பாண்டியன் பல்லவன் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லடா, இந்த கல்யாணம் நடக்க கூடாது, கார்த்திகா இவ்வளவு தூரம் வந்துட்டா, அதனால கார்த்திகா கழுத்துல தாலின்னு ஒண்ணு கட்டுனா அது நானா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சேரன் சொன்னதும், அண்ணே நீ அண்ணே பேசுற எப்படி அப்படின்னு சொல்லி சோழன் கேக்குறாரு. ஆமாண்ணே அண்ணன் சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்றாரு. அப்பதான் நடேசன், இம்புட்டு தூரம் நான் தாலியை எடுத்து கொடுத்து கட்ட போற நேரத்துல அவ வந்து எப்படி தடுக்கலாம், அந்த கார்த்திகா கழுத்துல உன்னைய தவிர வேற எவன் தாலி கட்டுறான்னு பாத்துருவான் அப்படின்னு சொல்லி நடேசனும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இங்க கார்த்திகா பார்த்தா அங்க போய் அழுதுகிட்டு இருக்காங்க. அங்க கார்த்திகா போட்டு கஸ்தூரி பார்த்தா சப்பு சப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏண்டி என் கண்ணுல மண்ணை தூவிட்டு அவ வீட்டுக்கு ஓடி போயிட்டுல, கொஞ்ச நேரம் நான் தப்பி தவறி வந்திருந்தேன்னா இன்யாரோ அந்த படுபாவி பையன் உன்னை நரக வாழ்க்கையில தள்ளி இருப்பாண்டி, அவன் உன் கழுத்துல தாலி கட்டினா மட்டும் நீ நல்லா இருந்துருவியா, சொத்து பத்து எதுவும் கிடையாது, அந்த ஓட்ட வீட்டுக்குள்ள போய் நீ என்னடி பண்ணுவ, ஏண்டி இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா கஸ்தூரி போட்டு அடி அடின்னு அடிக்கவும் அப்பதான் தனசேகர் வராரு. ஏய் ஏய் மாப்பிள்ளை வீட்டுக்கார வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு உன் கழுத்துல மாப்பிள்ளை தாலி கட்டுறதுக்கு, ஏய் கஸ்தூரி அவளை ரெடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தனசேகர் போயிடுறாரு. இங்க பார்த்தா கஸ்தூரி இந்த புடவை மாத்திடி, இந்த புடவைய மாத்திட்டு இந்த நகையெல்லாம் போடு, இப்ப நீ இது எதுவுமே பண்ணலைன்னு வையி கத்தி எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா கத்தியை பழத்துல இருக்கிற கத்தி எடுத்து கஸ்தூரி கழுத்துல வச்சு அப்படியே அறுத்து இங்கே செத்து போயிருவேன் நானு, இப்ப என் கண்ணு முன்னாடி நீ புடவையும் நகையும் போடணும், போடல அப்படியே அறுத்துக்க வேண்டி கல்யாண வீடு எளவு வீடா மாறி போயிரும், நான் சொன்னா சொன்னா செஞ்சிரு வேண்டி அப்படின்னு சொல்லி கஸ்தூரி பார்த்தா மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டினதும் இங்க கார்த்திகா வேற வழியே இல்லாம பார்த்தா புடவையெல்லாம் மாத்தி நகையெல்லாம் போட்டுக்கிறாங்க.
அது இப்ப என் பின்னாடியே வர, அந்த வீட்டுல போய் நல்லபடியா வாழ்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொன்னதும் இங்க பார்த்தா கார்த்திகா அழுதுகிட்டே இருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆளு வந்துடுறாங்க. கார்த்திகாவை பார்த்தா இங்க கோயிலுக்கும் கூட்டிட்டு போயிடறாங்க. கல்யாணம் நடக்கிறதுக்காண்டி மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. மாப்பிள்ளையும் பார்த்தா மாலையும் கழுத்து மணிக்கிறாரு. தாலி எடுத்து கட்டுறதுக்காண்டி மாப்பிள்ளை பார்த்தா மாப்பிள்ளை கையில தாலி எடுக்கிறாரு. அப்பதான் பார்த்தா கார்த்திகா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லையில எல்லாரும் பார்த்தா கார்த்திகா பாக்குறாங்க. அப்பதான் கஸ்தூரி என்னடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல வந்து சொன்னதும், சும்மா நிறுத்துமா, இங்க பாருங்க என் கழுத்துல ஏற்கனவே ஒருத்தர் தாலி கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துல இருந்து ஒரு மஞ்சள் கயித்தை எடுத்து பார்த்தா இங்க கார்த்திகா கை நீட்டி காட்டுறாங்க. எல்லாருக்கும் பார்த்தா அதிர்ச்சி ஆயிருது. என்ன இந்த பொண்ணு கழுத்துல ஏற்கனவே தாலி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் பார்த்தா அதிர்ச்சியா பாக்குறாங்க. இங்க மாப்பிள்ளையும் பார்த்தா என்னங்க உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை கேட்டதும், ஆமாங்க எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, என் கழுத்துல என் மாமா சேரன் தான் தாலி கட்டினாரு, இது அவர் கட்டின தாலி தான், அதெல்லாம் மறைச்சுதான் உங்களுக்கு என்னைய கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க, நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் இந்த கல்யாணம் வேணாம் வேணான்னு. ஏன் இன்னைக்கு காலையில கூட எங்க மாமா வீட்டுக்கு நான் இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டேன், அங்கிருந்து என்னை கூட்டிட்டு வந்தாங்க, எல்லாத்துக்கும் காரணம் என் அம்மா அப்பா தான், எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லை, என் கழுத்துல என் சேரன் மாமா தான் தாலி கட்டினாரு, அவருக்கு நான் எப்பயோ பொண்டாட்டி ஆயிட்டேன், அப்படி இருக்கிற என்னைய உங்களை கட்டி வைக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி இங்க கார்த்திகா சொன்னதும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாரும் பார்த்தா இங்க கார்த்திகாவோட அம்மா அப்பாவை காரி துப்பாத குறையா திட்டி விட்டுறாங்க. ஏமா நீலாம் ஒரு பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா கார்த்திகா அம்மாவை பார்த்து கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. கார்த்திகா அப்பதான் புரிஞ்சுக்கோ, என் மனசுல சேரன் மாமா தான் இருக்காரு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா பார்த்தா கோயில்ல இருந்து இங்க சேரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க.